ॐ शरवणभव। ॐ शरवणभव। ॐ शरवणभव।
வைகாசி விசாகத்தின் சிறப்புகள், வழிபாட்டு முறைகள், பூஜை முறைகள், நெய்வேத்தியம். இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு வைகாசி விசாகம் எப்பொழுது வருகிறது என்பவற்றை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் மிக தெளிவாக கொடுத்திருக்கிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முருகப்பெருமானுக்கு மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி, கிருத்திகை, பூசம், உத்திரம், விசாகம் போன்றவற்றோடு செவ்வாய்க்கிழமை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம் ஆகியவை மிகவும் பிரசித்தமானவை, மிகவும் முக்கியமானவை. இவற்றோடு முருகப்பெருமானுக்காக நம் தமிழ் மண்ணில் கொண்டாடப்படக்கூடிய மிக முக்கியமான விரதங்கள் ஐந்து. ஒன்று கந்த சஷ்டி விரதம், அடுத்து ஆடி கிருத்திகை, அதற்கடுத்து தைப்பூசம், அதற்கடுத்து பங்குனி உத்திரம், அதற்கடுத்து வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகமானது ஏன் இவ்வளவு சிறப்பை பெறுகிறது அப்படின்னு பார்த்தா, வைகாசி மாதம் வரக்கூடிய விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாள்தான் முருகப்பெருமான் அவதாரம் செய்த திருநாளாகும், அவதாரம் செய்த நன்னாளாகும். இந்த விசாக நட்சத்திரத்தில், வைகாசி மாதம் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தில் தான் முருகப்பெருமான் அவதாரம் செய்தார். அதனாலேயே முருகப்பெருமானை விசாகன் என்று அழைக்கின்றோம். விசாகன் என்றால் இன்னொரு அர்த்தம் உண்டு, மயிலின் மீது வருபவன். வி என்றால் மயில், சாகன் என்றால் வருபவன். அதாவது மயிலின் மீது வரக்கூடியவன் என்ற அர்த்தமும் அந்த விசாகன் என்பதற்கு உண்டு. இந்த இந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் வைகாசி விசாகமானது மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு பதினெட்டு முதல் மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று வரை வருகிறது. பௌர்ணமி திதியானது மே இருபத்தி ரெண்டு புதன்கிழமை இரவு ஏழு பதினாலுக்கு மேல் தொடங்குகின்றது. இந்த வைகாசி விசாக விரதத்தை பொறுத்தவரை விசாக நட்சத்திரமே முதன்மையானதும் முக்கியமானதும் ஆகும். பொதுவாகவே நாம் விசாகமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நேரத்தைத்தான் வைகாசி விசாகமாக கொண்டாடுவோம். ஆனால் இந்த வருடம் விசாக நட்சத்திரம் தொடங்கி ஒரு பொழுது போன பின்புதான் பௌர்ணமி திதி வருகிறது. இந்த விரதத்தில் விசாக நட்சத்திரமே முதன்மையானது என்பதால் புதன்கிழமையன்று வைகாசி விசாகம் கொண்டாடுவதுதான் ஏற்றதும் சிறந்ததும் கூட. இந்த விசாக நட்சத்திரத்திற்கு என்ன சிறப்பென்றால், விசாக நட்சத்திரம் ஞானத்திற்கு உரியது. அதனால்தான் முருகப்பெருமானை ஞான பண்டிதன் என்கின்றோம். அது மட்டும் கிடையாது, பொதுவாகவே இந்த வைகாசி மாதமானது கோடை காலம் முடிந்து வசந்த காலம் தொடங்குகின்ற காலம்.
அதன் அதே போல இந்த வைகாசி விசாக விரதம் யாரெல்லாம் அனுஷ்டிக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் இதுவரை இருந்த துன்பங்கள் அனைத்தும் அகன்று வாழ்க்கையில் வசந்தம் ஏற்படக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய விரதமாக இது அமைகின்றது. அதனால்தான் இந்த வைகாசி விசாக உற்சவத்தை முருகப்பெருமான் கோவில்களில் நடக்கக்கூடிய இந்த உற்சவ விழாவினை வசந்தோத்சவம் என்று சொல்வார்கள். குழந்தை பாக்கியம், கல்யாண வரம், நோய் அகல வேண்டி விரதம் இருப்பது, அல்லது வந்து கடன் தீர விரதம் இருப்பது, இல்லை என்ன வேண்டி விரதம் இருந்தாலும் சரி, அவர்கள் நிச்சயமாக இந்த வைகாசி விசாக விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக குழந்தை பாக்கியம், அதாவது சந்தான பாக்கியம் வேண்டி விரதம் இருப்பவர்கள், சஷ்டி விரதம் கடைபிடித்து கொண்டு வருபவர்கள் நிச்சயமாக கண்டிப்பாக இந்த வைகாசி விசாக விரதத்தை கடைபிடித்தால் அடுத்த வைகாசி விசாகம் வருவதற்குள் நூறு சதவீதம் அவர்களுக்கு முருகப்பெருமானுடைய அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அவர்கள் நிச்சயமாக இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த வைகாசி விசாகத்திற்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. அது என்னவென்றால், பராசர முனிவர் தம்முடைய ஆறு புதல்வர்களுக்கு இட்ட சாபம் கழிந்த நாள், தீர்ந்த நாள் என்று சொல்வார்கள். அதாவது பராசர முனிவருக்கு ஆறு பிள்ளைகள். அவர்கள் தடாகத்தில், நீர் தடாகத்திலே மிகவும் மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். பராசர முனிவர் நீர் தடாகத்தில் உள்ள இந்த நீர்நிலையில் உள்ள மீன்கள் மற்ற உயிரினங்கள் துன்பப்படும், நீங்கள் நீராடியது போதும் வாருங்கள் என்று அழைக்கிறார். அதை அவர்கள் காதில் போட்டுக்கொள்ளாமல் ஏற்றுக்கொள்ளாமல் அந்த நீர் தடாகத்திலேயே விளையாடி கொண்டிருக்கிறார்கள். தன் பிள்ளைகள் என்று கூட பாராமல் கோபமுற்ற பராசர முனிவர் நீர்நிலையிலேயே விளையாடி கொண்டிருக்கக்கூடிய தம்முடைய புதல்வர்களை பார்த்து, அங்கே விளையாடிக்கொண்டே இருப்பதால், என் பேச்சை கேட்காமல் விளையாடிக்கொண்டே இருப்பதால் நீங்கள் மீன்களாக போக கடவது என்று சாபம் கொடுத்து விடுகிறார். உடனே அதை பார்த்து பயந்த அந்த பிள்ளைகள் முனிவரிடம் சாப விமோசனம் கோருகிறார்கள். உடனே ம பராசர முனிவரும், அன்னை பார்வதி முருகப்பெருமானுக்கு எப்பொழுது அமுதப்பால் ஊட்டுகிறாளோ அதிலிருந்து ஒரு துளி தடாகத்தில் விழும்போது அதை நீங்கள் உண்டால் உங்களுக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்று சாப விமோசனம் அருளுகிறார். இந்த குழந்தை, இந்த குட்டி குழந்தை, இந்த முருகன் இருக்கிறானே, இந்த குட்டி த தங்கம், இந்த முருகனுக்கு உமையம்மையானவள் ஒரு பொன் கிண்ணத்திலே அமுதப்பாலை கொடுக்கின்றாள். பொதுவாகவே குழந்தைகளுக்கு எதை கையில் கொடுத்தாலும் சிந்தி விடுவார்கள். அதுவும் இந்த குழந்தை சேட்டை குழந்தை அல்லவா? இந்த முருகப்பெருமானானவன் சேட்டை பிடித்த குழந்தை. இருப்பதிலேயே மிக மிக சேட்டை பிடித்த குழந்தை என்றால் என்னை பொறுத்தவரை முருகப்பெருமான் தான். அப்படி சேட்டை செய்வான்.
பக்தர்களை வை பக்தர்களை சோதித்து பக்தர்களிடம் சேட்டை செய்து விளையாடுவதில் மிகவும் வல்லவன். இந்த முருகப்பெருமான் என்ன செய்கிறார் என்றால், அந்த முருகப்பெருமான் அந்த பொன் கிண்ணத்திலிருந்து அந்த பாலை அருந்தும் பொழுது ஒரு சொட்டு சிந்தாதா என்று இந்த ரிஷிகுமாரர்கள் தவமாய் தவம் இருக்கிறார்கள். இறைவனுடைய தரிசனம் வேண்டி தவம் இருந்து நாம் பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். ஆனால் முருகப்பெருமானுடைய அந்த திருவாயில் படக்கூடிய பாலின் ஒரு துளி இந்த தடாகத்தில் விழாதா, நாம் சாப விமோச்சனம் பெற மாட்டோமா என்று காத்து கொண்டிருக்கிறார்கள், ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அந்த ரிஷிகுமாரர்கள். அன்னை கொடுத்த அந்த பாலை முருகப்பெருமான் இவர்கள் சாப விமோசனம் போக்குவதற்காகவே தன் உதட்டிலிருந்து சிந்துகிறான். அந்த ஒரு துளி நேராக அந்த தடாகத்திலே விழுகிறது. அந்த மீன்கள் அனைத்தும் அதை உண்டு உட்கொண்டு சாப விமோசனம் பெறுகிறார்கள். இந்த திருவிளையாடல், முருகப்பெருமான் நிகழ்த்திய இந்த விளையாடல் திருவிளையாடல் நடந்ததும் இந்த விசாக திருநாளில்தான். அப்படிப்பட்ட வெவ்வேறான வெவ்வேறு விதமான சிறப்புகளை, மிகப்பெரிய பெரிய சிறப்புகளை எல்லாம் உடையதுதான் இந்த விசாக திருநாள். இந்த விசாக திருநாளிலே விரதம் இருப்பது எப்படி, விரதம் அனுஷ்டிப்பது எப்படி என்று பார்த்தால், பொதுவாக அனைத்து விரதங்களைப் போலவே அதிகாலை எழுந்து நீராடி திருநீறு தரித்து முருகப்பெருமானுடைய திருவுருவப் படத்தின் முன்னால் நெய் விளக்கு ஏற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு உரிய முருகப்பெருமானை புகழ்ந்து பாடக்கூடிய திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்த சஷ்டி கவசம் போன்றவற்றையெல்லாம் பாராயணம் செய்து இந்த விரதத்தை தொடங்க வேண்டும். அன்றைய நாள் முழுவதும் உபவாசம் இருக்க வேண்டும். உபவாசம் இருந்து அன்றைய நாள் மாலை கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்துவிட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். அல்லது வீட்டிலேயே முருகப்பெருமானுடைய திருவுருவப்படத்தின் முன்னால் நெய்வேத்தியமெல்லாம் வைத்து முருகப்பெருமானை வணங்கி ஒருவேளை உணவுண்டு இந்த விரதத்தை முடித்து கொள்ளலாம். அல்லது யார் அல்லது முடியாதவர்கள், அதாவது உபவாசம் இருக்க முடியாதவர்கள், நாள் முழுவதும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிட்டு அந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். இல்லை எங்களால் அப்படியும் இருக்க முடியலைங்க, நான் வேலை நிமித்தமாக வெளியே போகிறேன், என்னால் வந்து அப்படி முழு நேரம் உபவாசம் இருக்க முடியாது, பால் பழமும் எடுத்துக்க முடியாது அப்படின்னா நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டே முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு செல்லலாம். முருகன் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு தெரியும் மனிதர்களை பற்றி, மனிதருடைய மனதை பற்றி எல்லாம் தெரியும். அவங்கள கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் முருகப்பெருமானுக்கு தெரியும். அதனால் உங்களை கோவிச்சுக்கவே மாட்டான், நிச்சயம் உங்களுக்கும் அருள்வான். அதோடு இந்த குழந்தைகள், நோய்வாய்ப்பட்டவர்கள், கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள் இவர்களெல்லாம் உபவாசம் இருந்தே ஆக வேண்டும் என்பது நிச்சயமோ கண்டிப்போ கிடையாது. குறிப்பாக இந்த குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் கண்டிப்பாக உபவாசம் இருங்கள். அது மிக மிக சிறப்பு. இந்த விரதம் இருப்பது மிக மிக சிறப்பானது. அது அதோடு இந்த விரதத்தின் போது முருகப்பெருமானுக்கு என்ன நைவேத்தியம் வைக்கலாம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். முருகப்பெருமானுக்கு சர்க்கரை கலந்த பால், சர்க்கரை கலந்த பால் என்றால் வெல்லம் கலந்த பால் நைவேத்தியம் வைக்கலாம். அல்லது சர்க்கரை பொங்கல், முருகப்பெருமானுக்கு மிகவும் இஷ்டமான சர்க்கரை பொங்கல் அல்லது பஞ்சாமிர்தம் அல்லது பானக்கம் அல்லது தயிர் சாதம் நைவேத்தியம் வைத்து வணங்கலாம். இல்லை தேன் தினைமாவு கூட வைத்து வணங்கலாம். இல்லை என்னால் வந்து அதெல்லாம் நைவேத்தியம் வைக்க முடியவில்லை அப்படின்னா வெறும் வாழைப்பழங்கள் அல்லது ஏதோ ஒரு பழங்கள் வைத்து முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் செய்து மலரால் அலங்கரித்து முருகப்பெருமான் முன்னால் அந்த திருப்புகழெல்லாம் பாராயணம் செய்து முருகப்பெருமானுடைய பேரருளை பெறலாம். முருகப்பெருமானை வணங்கி அந்த விரதத்தை, அதாவது இந்த வைகாசி விசாக விரதத்தை நிறைவு செய்யலாம். இதோடு முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு இன்னொரு எளிய வழியும் உண்டு. தான தர்மங்கள் செய்வது. இந்த விசாக திருநாளிலே, வைகாசி விசாக திருநாளிலே தான தர்மங்கள் செய்வதன் மூலம் முருகப்பெருமானுடைய பேரருளை பெறலாம். அது என்ன தானம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கோடை காலம் அப்படிங்கிறதுனால மிதியடிகள், குடை, பானக்கம், நீர்மோர், நீர் இவற்றையெல்லாம் தானமாக கொடுத்து முருகப்பெருமானுடைய பேரருளை பெறலாம். இப்படி பல சிறப்புகளை உடையது இந்த வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகம் விரதம் இருப்பதன் மூலமாக முருகப்பெருமானுடைய பேரருளானது நிச்சயம் அனைவருக்கும் கிடைக்கும். குறிப்பாக மிக மிக திரும்ப திரும்ப சொல்கிறேன், குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டி விரதம், சஷ்டி விரதம் அனுஷ்டிப்பவர்கள் கண்டிப்பாக இந்த வைகாசி விசாக விரதத்தை கடைபிடியுங்கள். கடைபிடித்தால் நிச்சயமாக சொல்கிறேன், நூறு சதவீதம் முருகப்பெருமானுடைய திருவருளால் அடுத்த வைகாசி விசாகம் வருவதற்குள் குழந்தை செல்வம் உங்கள் கையில் தவழும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். அதுபோலவே முருகப்பெருமானுக்கு மற்ற விரதங்கள் இருப்பவர்களும் இந்த வைகாசி விசாகத்தன்று விரதம் அனுஷ்டித்து முருகப்பெருமானுடைய பேரருளை பெற வேண்டும். அது முருகப்பெருமானுடைய பேரருளால் வசந்த காலம் தொடங்குவதைப் போல அனைவருடைய வாழ்க்கையிலும் வசந்தம் தொடங்கி பௌர்ணமி போல ஒளி பிறக்கட்டும். ஓம் சரவண பவ.